Hello guys, welcome to Sad Explanation in Tamil. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற Mister Deviner please act like a final boss. இதோட சாப்டர் டூ தான் பார்க்க போகிறோம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்டருக்குள்ளே போயிடலாம். மிஸ்டர் டெவனர், நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்பவும் போல தான் இருபது வரைக்கும் செலவு பண்ணிட்டு மிச்சத்தை டஞ்சனுக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஆமாம் டெவனர், எப்பவும் போல் நானே அதை வாங்கிட்டு வந்துடுறேங்கிறா. இந்த மானா கிறிஸ்டலு, மானா ஸ்டோனு, மானா ஸ்டிக்கு இதெல்லாம் விற்றா கொஞ்சம் பணம் கிடைக்கும். ஓ அப்படியா? சரி, யாராச்சும் வில்லேஜுக்கு இது போகிறீங்களா ஹியூமன்ஸ் பார்க்க? என்னது ஹியூமன்ஸா? ஆ, என்ன சொல்கிறீங்கன்னு தெரியுமா? அதுக்கெல்லாம் ரெனி தான் கரெக்டாக இருப்பா, அவளை போய் பார்க்க சொல்லுங்க. ஆ, நீ போக மாட்டியா? ஏ ஹியூமனாக இருந்தால் அவன் மூஞ்சி கேவலமாக இருக்குமா? சரி விடு, அங்கே போய் ஏதாச்சும் நல்லதாக சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வா. இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருக்குது. மிஸ்டர் டெவனர், நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்கிறா. ஒரு கடையை காட்டுறாங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா மொட்டையை சொல்கிறான், ஏ குழந்த, இதெல்லாம் என்னால் வாங்க முடியாது. ஏன்? ஏன்னா இரு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். இது பி ரேங்க் மானா ஸ்டோன். ஆனால் நீ வச்சிருக்கிறது இதை விட ஒவ்வொன்றும் விலை எச்சு. இதெல்லாம் யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா மே மேஜு மெஜிஷியனு, இந்த பதவியில் இருக்கிறவங்க, கிங்கு, அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. கேபிட்டலில் டீல் போட்டவங்க, இந்த இல்லைன்னா ராயல் ஃபேமிலி கூட டீல் போட்டவங்க, இல்லைன்னா நீ மேஜ் விங்கு கிட்ட போய் இது கூட பண்ணலாம். கேபிட்டல் வந்து ரொம்ப தூரம், மேஜ் டவருக்கு போகணுமா? நான் போக விரும்பலை. குட் பை, பார்த்து போ குழந்த. ஏ குழந்த, இங்கே பாரு, நீங்கள் ஒன்று விட்டுட்டு போயிட்ட பாரு. அது உங்களுக்கு தான், நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு நன்றி. ரொம்ப வித்தியாசமான குழந்தையா இருக்கே. இதுதான் மேஜ் டவர் விங்கு. நீங்கள் மானா ஸ்டோனை வைக்க வந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் எங்கள் கில்டு மாஸ்டரை பார்க்குறது நல்லது. சரி, அவங்களுடைய கில்டு ஆஃபீஸ் இந்த வழியாக தான் இருக்குது. என்னைய ஃபாலோ பண்ணுறீங்களா? இந்த வழி தான். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நன்றி. நான் தான் இந்த கார்மிட்ஸ் hammer, the leader of wing guild tower. அப்புறம் நீங்கள் இந்த மனுஷி ரொம்ப அமௌண்ட்டாக மேஜிக் வச்சுருக்கா. நான் ரின். ஒரு சின்ன குழந்தை வந்த உடனே நான் இக்னோர் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனால் காடு சொன்னால் உன்கிட்ட நிறையா மேஜிக் ஸ்டோன் இருக்காமா. எங்கள் மேஜ் டவரை பற்றி சொல்ல தேவையில்ல, அது எவ்வளோ ஃபேமஸ்னு நான் நம்புகிறேன். நீ ஹை லெவலில் மானா ஸ்டோன்ஸ் கொண்டு வந்திருப்பேன்னு. அதை வேணால் நீங்களும் பாருங்களே. அவள் பார்த்துட்டு ஆடி போயிட்டா, இவ்வளோ பெரிய ஏ ரேங்க் மானா ஸ்டோன்ஸானு. இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய வேல்யூவான ஐட்டம் இந்த குழந்தைகிட்ட எப்படி இருக்குது? இந்த குழந்தை யார்? நீங்கள் இதை எடுத்துக்கிறீங்களா? வெள்ளை முடி, இது ஒரு அப்போ இது எட்டு நோபல் ஃபேமிலியில் இருக்க அந்த பொண்ணாக இருக்குமோ? யாருக்கும் தெரியாமல் கீது எடுத்துகிட்டு வந்திருக்குமோ?
அப்படி இல்லைன்னா வேறு வழியே இல்லை, அப்படியே தான் இருக்கும். அப்போ இந்த உலகத்தை பற்றி அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் இவ்வளோ நல்ல மானா ஸ்டோன்ஸ் எடுத்து வரீங்க, எங்களால் நம்பவே முடியல. நாங்கள் இது எல்லாத்தையும் இந்த விங்கு கில்டு வாங்கிக்கிறோம். ஒரு இதுக்கு ஐம்பது தரோம், நல்லா இருந்தால் எண்பது தரோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஐம்பது அவுன்ஸ் கோல்டு காயினா? ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் உழைச்சாதானே பத்து காயின்ஸ் கிடைக்கும். அப்போ பத்து வருஷம் சேர்த்துனாதான் இதையே வாங்க முடியுங்கிறான். அப்போ நூறா? என்ன மனுஷி ஜோக் பண்ணுறியா? உன்னை கொன்றுவேன். சரி, என்னை மன்னிச்சிடுங்க. எங்கள் நான் நினச்சதை விட இவ அறிவாளியாக இருக்காளே, நான் நேர்மையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறா. அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்கிறா, எங்ககிட்ட மொத்த காசு இருந்தாலும் இதை மொத்தமாலாம் எங்களால் வாங்க முடியாது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மூஞ்சிலாம் மாறிடுச்சு. இதோ எங்ககிட்ட இருக்கிற மொத்த பணம், இந்த டீலிங் படி மொத்த மாநகரக்கிலையும் வாங்கிக்க, அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன தரணும்? அந்த ஐட்டம்லாம் வேல்யூபாக இருக்குமா? அது மட்டும் இல்லை, இதெல்லாம் என்னால் ஈஸியாக விற்க முடியுமா? அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த வழியாக வாங்க, நான் காட்டுறேன். பொதுவாக வெளியாட்கள்னால நாங்கள் உள்ளே விட மாட்டோம். ஆனால் நாங்கள் உங்களை எக்ஸ்பென்ஷனாக கன் எக்ஸ்பென்ஷனாக கன்சிடர் பண்ணுறோம். அதை ஏதோ வந்துருச்சு. இதுதாங்க மேஜ் டவரின் ஸ்டோரேஜ். இந்த கிரீடம் பார்த்தீங்கன்னா ஃபோர் கேரட் டைமண்டால் செய்யப்பட்டது. இது நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மான கிறிஸ்டல்ஸ் இருக்கும். இது வந்து நிறையா பேர் மக்களுக்கு இது பிடிச்சது. இது வாழும் கருப்பு முத்து. இது ஏதாச்சும் பக்கத்தால் பாய்சன் இருந்தால் இது அழுவும். இது ஆல்கமியால் உருவாக்கப்பட்டது. ஆல்கமியா அப்படின்னு பார்த்துட்டு முறைக்கிறா வேற. என்ன என்ன தவறு? ஓ மிஸ் ரின், இது நிறையா பேர்த்துக்கு பிடிக்காது தான். ஏன்னா ஆல்கமி வந்து அன்ஜீனிக் ஃபீல்டு. ஸோ அதனால் நிறையா பேர்த்துக்கு பிடிக்காது. இதை இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதை வந்து எல்லோரும் ஸ்காட்லட் காதல் கல்லுன்னு எல்லோரும் கூப்பிடுவாங்க. இது உங்கள் அன்பை நிறைவேற்றுறதுக்கு யூஸ் ஆகும். என்னது, என் அன்பு ஃபுல்லாக நிறைவேற்றுமா? உங்களுக்கு பிடிச்சவங்க முன்னாடி இந்த ஜெம்மில் உங்களோட மானாவை செலுத்தினீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஸ்பிரிட் வந்து உங்களோட லவ்வை ஃபுல்ஃபில்லாக்க உதவி செய்யும். இல்லை, யார்? கண்டிப்பாக என்னால் இந்த மேஜ் டவரோட மாஸ்டரை கன்ஃபார்மாக உறுதியளிக்க முடியும். உங்களை பார்த்தா அது பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், எனக்கு வேணும். எனக்கு மற்றவங்க பற்றிலாம் தெரியாது, ஆனால் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா எம்பீரோட மனசை கூட திருடலாம். ஆனால் இது கொஞ்சம் விலை காஸ்ட் காஸ்ட்லி. பார்த்தா திடீர்னு பார்த்தா அதே யோசிச்சு பார்த்துட்டு கோவம் வேற படுறா. இதை பற்றி நீ என்ன நினச்ச? இது எப்படி உன்கிட்ட இருக்கு? நீங்கள் கொடுத்த எல்லா படத்திலும் சேர்த்து இதையும் எடுத்துக்கோங்க, அந்த ஜெம்மை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.